வணக்கம் நண்பர்களே. இலங்கை ரசிகர்கள், இந்திய ரசிகர்கள் ஆகியோர் சந்தோஷமாக இருக்க, பாகிஸ்தான் ரசிகர்கள் கொஞ்சம் பதற்றத்தோடு இருக்கின்ற ஒரு நாளில் இந்த நாளில் உங்களை சந்திக்கிறேன். நள்ளிரவு தாண்டி இருக்கிறது. இப்போது 7ஆம் தேதி அதிகாலை வேளை. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி முல்டானில் ஆரம்பிக்க போறது இன்னும் ஒரு சில மணித்தியாலங்கள். அந்த எதிர்பார்ப்பு பற்றியும் பாகிஸ்தான் ரசிகர்கள் பார்த்திருக்க, இந்தியாவுக்கு இந்த இரட்டை வெற்றி, இரண்டும் அபாரமான வெற்றிகள். ஒன்று பரம வைரிகள் பாகிஸ்தானுக்கு எதிராக மகளிர் போட்டியில் வெற்றி, இன்னும் ஒன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிராக. அண்மை காலத்தில் எல்லா அணிகளுக்கும் வைரிகளாக, எல்லா அணிகளுக்கும் எதிரிகளாக இருக்கின்ற ஒரு அணி, சில நேரங்களில் சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற ஒரு அணியான பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி இருக்கின்றார்கள் முதலாவது T20 சர்வதேச போட்டியில். இந்த வெற்றி என்ன ஸ்பெஷல் என்று சொன்னால், இந்தியாவின் இளையவர்கள் மூலமாக பெறப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றி. இந்த கிளினிக்கல் வின் என்று சொல்வார்கள், எந்த விதமான அப்பழுக்கு மற்ற ஒரு அற்புதமான வெற்றி ஒன்று. உண்மையில் இந்தியாவுக்கு நிச்சயமாக அதை வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷம், தங்களுடைய தலைவர் சரித் அசலங்க இன்று இரட்டை சதம் குவித்து கலக்கியிருந்தார். ஏன்னா இது இலங்கை அணிக்கு உள்ளேயே, அதாவது இலங்கை அணிகளுக்குள்ளேயே இடம்பெற்ற ஒரு போட்டி தான். ஆனால் ஃபார்மில் இருக்கின்றார் சரித். அதுவும் இரட்டை சதம் ஒன்றை ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் மட்டுமல்ல, ஒரு நாள் போட்டியில் எந்த விதமான போட்டியில் பெறுவதென்றாலும் அதுக்கு தனியான ஒரு திறமை வேண்டும். ஒரு இரட்டை சதத்தை 50 ஓவர்கள் கொண்ட போட்டியில் எப்படி பெறுவதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தனியான ஆற்றல் ஒன்று வேண்டும். கலக்கி இருந்தார். அதுபோல் அவிஷ்க பெர்னாண்டோ மிகச் சிறப்பாக செய்திருந்தார். என்ன நம்மவர்கள் பல பேருக்கு கவலை, யாழ்ப்பாண அணிக்கு எதிராக இந்த போட்டியின் வெற்றி பெறப்பட்டது. தேர்தல் காலம் என்ற நாளில் யாழ்ப்பாண தேர்தல் பட்டியல் பற்றியும் இன்றும் நேற்றும் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது இரண்டு பிரதான கட்சிகள். அதை பற்றி அரசியல் விடயங்களில் தனியான செய்தி காணொலி தந்து அதை பாருங்கள். அப்படி இருக்கின்ற போது கொழும்பு யாழ்ப்பாணத்தை வென்றது என்று வரும்போது அதிலேயே நிறைய பேருக்கு ஒரு கொஞ்சம் மனக்கவலையாக இருக்கும். கிரிக்கெட் தானே, சாம்பியன் அணி வென்றிருக்கிறது. அதுவும் 700க்கு மேற்பட்ட ஓட்டங்களை இரண்டு அணிகளும் சேர்ந்து குவித்து வென்றது. ஆரம்பத்திலே எனக்கு நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். இந்த இரண்டு அணிகளும் சேர்த்து குவித்த இந்த ஓட்ட எண்ணிக்கை பெரிய சாதனையான்னு சொல்லி கேட்டிருந்தார். எத்தனை ஓட்டங்கள் இரண்டு அணிகளும் சேர்ந்து இந்த பெற்றுக்கொண்ட ஓட்டங்களை பொறுத்தவரையில் மொத்தமாக 734 ஓட்டங்கள் பெறப்பட்டன. 750 ஓட்டங்களுக்கு மேலே 50 தடவைகள் இந்த ஒரு நாள் போட்டிகள், அதாவது லிஸ்டே போட்டிகளில் பெறப்பட்டன என்பது முக்கியமானது. அதுபோல இன்று இந்த அணி பெற்றுக்கொண்ட 413 ஓட்டங்களை எடுத்ததை கொழும்பு அணி, இது சாதனை என்று கேட்டால் அது நிச்சயமாக சாதனை தான். இலங்கையிலே பெறப்பட்ட அதிகூடிய லிஸ்டே ஓட்ட எண்ணிக்கையாக இதுவரை காலமும் இருந்தது இலங்கை ஏ அயர்லாந்து ஏக்கு எதிராக கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் பெற்றுக்கொண்ட 403 ஓட்டங்கள் இப்பொழுது அதை தாண்டி இருக்கிறது. என்று பெறப்பட்ட கொழும்பு அணியின் ஓட்ட எண்ணிக்கையான 413 ஓட்டங்கள். எனவே இது ஒரு புதிய சாதனை என்பது இங்கே கவனிக்கப்பட்டது. தம்புள்ளை மைதானத்தில் வைத்து இந்த ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக் கொள்ளப்பட்டது. தம்புள்ளை மைதானத்தில் இதுவரை பெறப்பட்ட லிஸ்டேயின் அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை பாகிஸ்தான் அணி பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஒரு நாள் சர்வதேச போட்டி ஒன்றில் 2010ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்ட 385 ஓட்டங்கள். அதுவும் இன்றைய நாளில் முறியடிக்கப்பட்டது. லிஸ்டே என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாள் போட்டிகளில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. இப்போது விரிவான செய்திகளுக்குள் நாங்கள் செல்ல முதல் உங்களிடம் கேட்கப் போகின்ற ஒரு முக்கியமான கேள்வி தேடி எடுத்து நீங்க எப்படியும் சரியான விடை சொல்லிவிடுவீர்கள், பரவாயில்லை. சரியான விடை நீங்கள் சொல்வது நான் உங்களை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். குறிப்பாக அணியின் சாதனைகளை பொறுத்தவரையில் லிஸ்டே போட்டிகளில் இரண்டு அணிகளும் சேர்ந்து பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை எந்த போட்டியில் பெறப்பட்டது என்பதை சொல்லுகிறது.
அது இரண்டு அணிகளில் சம்பந்தமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட போட்டியை பற்றி சொல்லலாம். அது லிஸ்டே போட்டியா, ஒரு நாள் சர்வதேச போட்டியா, இல்லாவிட்டால் சாதாரணமான ஒரு போட்டியா என்று தேடி கண்டுபிடித்து சொல்லுங்கள். லிஸ்டே என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நாள் போட்டிகள், உலகம் முழுவதும் இடம்பெற்ற ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், அதுபோல கழக பிராந்திய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் போட்டிகள் அத்தனையும் சேர்த்து பெறப்பட்ட அதிகூடிய மொத்த ஓட்டு எண்ணிக்கை என்ன என்பதை எனக்கு, இல்லாவிட்டால் மொத்த ஓட்டு எண்ணிக்கை எந்த போட்டியில் பெறப்பட்டது என்று சொல்லுங்கள். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். இன்று சர்வதேச போட்டிகளை பற்றி பார்ப்பதற்கிடையில் இந்த இலங்கை அணியின் கலக்கலான சாதனையை, இல்லாவிட்டால் இலங்கையில் இடம்பெற்ற நேஷனல் சூப்பர் லீகின் இறுதிப் போட்டியில் பெறப்பட்ட சாதனை குறிப்பை பார்த்துவிட்டு இனி விடயங்களுக்கு போகலாம். சரித் அசலங்க துடுப்பாட்டத்தில் மட்டுமல்ல பந்து வீச்சிலும் கலக்கி இந்த போட்டியின் நாயகன் விருதை இறுதியாக வென்று சென்றார். கொழும்பு அணி சாம்பியனானது. சரித் அசலங்க 142 பந்துகளில் 206 ஓட்டங்களை விளாசி தள்ளியதோடு பந்து வீச்சில் 51 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கியிருந்தார் கொழும்பு அணிக்காக. கொழும்பு அணியின் தலைவர் கொழும்பு அணி முதலில் துடுப்படுத்த ஆடியது சரித் மட்டுமல்ல, இன்று சதம் அடித்த இன்னொருவர் அவிஷ்க பெர்னாண்டோ. அவர் 126 ஓட்டங்களை எடுத்தார். 113 பந்துகளில் 6 ஓட்டங்கள், அதுபோல 10 4 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். என்ன குசல் பெர்ரா 0, ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம். குசல் மெண்டிஸ் 1. இந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீர வரிசையிலிருந்து துடுப்படுத்த ஆடிய முதல் 8 பேரை பாருங்கள். அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் பெர்ரா, குசல் மெண்டிஸ், சரித் அசலங்க, நுவனிந்து பெர்னாண்டோ, தசுன் சானக, சமிந்து விக்ரமசிங்க, விஷாந்த் ரந்திக. என்ன ஒரு அணி! பந்து வீச்சில நான் சொன்னேன் நுவான் துஷார தன்னுடைய பிட்னஸை நிரூபிக்க என்று அழைக்கப்படுவார். நுவான் துஷார, மதீஷ பத்திரன் 2 பேரும் ஒரு அணியில் இன்னொரு அணி எதிர்த்து ஆடியிருந்தார்கள். பிரமோத் மதுஷான், திலீப் சுதீர் ஆகியோர் அடங்கிய சிறப்பான அணி ஒன்று கொழும்பு. என்ன குசல் பெர்ரா 0, குசல் மெண்டிஸ் 1 என்பது ஏமாற்றமாக இருக்க, அவிஷ்க பெர்னாண்டோவும் அணித்தலைவர் சரித் அசலங்க சேர்ந்து தங்களுக்கு இடையில் பெற்றுக்கொண்ட இணைப்பாட்டம் 262 ஓட்டங்கள். இந்த 2 பேரும் வெறும் 34 ஓவர்களில் இந்த 262 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். அவிஷ்க ஆட்டம் இழந்த பிறகு சரித் தொடர்ந்தார். அவருக்கு துணையாக நுவனிந்து பெர்னாண்டோ 20, தசுன் சாணக்க 18 பந்துகளில் 4 6 ஓட்டங்களில் விளாசி தள்ளி ஆட்டம் இழக்காமல் 39 என்ற ஓட்டங்களை எடுக்க, சரித் அசலங்க தனித்து நின்று போராடி 142 பந்துகளில் 206 ஓட்டங்களை எடுத்தார். 16 6 ஓட்டங்கள், 12 4 ஓட்டங்கள். அப்பாடா, 16 6 ஓட்டங்கள் யோசித்து பாருங்கள், அங்கேயே 96 ஓட்டங்கள் வந்துவிட்டன. 12 4 ஓட்டங்கள், 48 ஓட்டங்கள். எனவே 144 ஓட்டங்களை அவர் ஓடாமல் பவுண்டரிகள், சிக்சர்கள் மூலமாகவே எடுத்து தருகிறார். அவரும் வியாஸ்காந்தனை பிடி கொடுத்து ஆட்டமிழந்தார். சமிந்து விக்ரமசிங்கம் வியாஸ்காந்தனை பிடி கொடுத்து ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார். எனவே இந்த கொழும்பு அணிக்கு எதிராக பந்துவீச்சு வரிசையை பார்த்தால் நிச்சயமாக கண்ணை மூடிக்கொள்ளுகிற அளவுக்கு மோசமாக இருக்கும் என்று தெரியும். மத்தீஷ பத்திரனவின் 8 ஓவர்களில் 85 ஓட்டங்கள், அவரது பந்துவீச்சிலே 6 6 ஓட்டங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. இசித்த விஜய சுந்தரவின் 10 ஓவர்களில் 74 ஓட்டங்கள், 5 6 ஓட்டங்கள் அவரது பந்துவீச்சிலே. லஹிரு மதுஷங்க் 9 ஓவரில் ஒரு ஓட்டமற்ற ஓவரோடு 77 ஓட்டங்களை கொடுத்தார். அவரது பந்துவீச்சிலே 6 6 ஓட்டங்கள். வெண்டசே 7 ஓவர்களில் 74 ஓட்டங்களை கொடுத்தார். 5 சிக்ஸர், 5 4 ஓட்டங்கள். இந்த தட்டையான அடி விழுகின்ற ஆடுகளத்தில் கூட வியாஸ்காந்தை உண்மையில் நான் பாராட்டுகிறேன். 10 ஓவர்களில் வெறும் 59 ஓட்டங்களை கொடுத்தார். தம்பிக்கு விக்கெட் எதுவும் இல்லை. ஆனால் 2 6 ஓட்டங்கள், 2 4 ஓட்டங்கள் தான். மற்றவர்கள் ஒப்பிடும் போது மிக குறைவான ஓட்டங்களை கொடுத்தவர் இவர் தான். இவரை தவிர ஜனத் எனக்கு 2 ஓவர்களில் 12. இந்த 2 பேர் தவிர மற்ற எல்லோருக்கும் 8, 10, 7 என்று ஒரு ஓவருக்கு ஓட்டங்கள் பெறப்பட்டன.
தப்பித்துக் கொண்டார் வியாஸ்காந்த். 414 என்ற இலக்கு யாழ்ப்பாண அணிக்கு வழங்கப்பட்டது. ஆரம்பத்திலே தடுமாற்றம் கொஞ்சம் இருந்தாலும் ரோன் சந்திரகுப்தா 56 ஓட்டங்களை எடுத்தார். முகமது ஷமாஸ் 49 ஓட்டங்களை எடுத்தார். லஹிரு மதுசங்க தன்னுடைய சகோதரி வீரர் என்ற அந்த இடத்தை அப்படியே அடிக்கோடிட்டு காட்டியிருந்தார். என்று 86 பந்து 704 ஓட்டங்கள். என்ன ஒரு ஏமாற்றம் எனக்கு. கொழும்பு அணியின் பலமான வரிசையோடு பார்க்கும்போது இந்த யாழ்ப்பாண அணியின் வரிசை கொஞ்சம் தடுமாற்றம் தான். பாருங்கள், சந்துன் வீரகோடி, ரோன் சந்திரகுப்தா, ஹசித போயகோட, ஜனத் லியனகே, முகமது ஷமாஸ், லஹிரு மதுசங்க, ரன்வித் ஜெயசேன, இசித விஜயசுந்தர, விஜயகாந்த் வியாஸ்காந்த், ஜெஃப்ரி வெண்டர்சே, மதீஷ பத்திரன. எனவே மதுசங்கவின் 104 ஓட்டங்கள், முகமது ஷமாஸின் 49 ஓட்டங்கள், ரோன் சந்திரகுப்தாவின் 56 ஓட்டங்கள் தவிர மற்ற எல்லோரும் தடுமாறு 47 ஓவரில் ஒரு பந்திலே 321 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்து போனது யாழ்ப்பாண அணி. பந்துவீச்சிலே டிலும் சுதீர் 53 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், தசுன் சானக, சரித் அசலங்க, நுவான் துஷார் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். சமிந்து விக்ரமசிங்கவுக்கும் ஒரு விக்கெட் கிடைத்தது. ஆனால் சமிந்து விக்ரமசிங்க, பிரமோத் மதுஷான், பிரமோத் மதுஷான் ஆகிய 2 பேரில் இதில் பிரமோத் மதுஷான் கொஞ்சம் உபாதைத்திருப்பதாக தெரிகிறது. சமிந்து விக்ரமசிங்க தான் அவரது பந்துவீச்சு ஓவரையும் சேர்த்து பந்து வீசியிருந்தார். எனவே நேஷனல் சூப்பர் லீக் இப்பொழுது முடிந்து போயிருக்கிறது. சரித் அசலங்க இந்த இறுதிப் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவாகி இருந்தார். இந்த போட்டியில் பெறப்பட்ட சாதனை குறிப்புகள் மற்றும் இதர முக்கியமான விடயங்களை பார்த்தால் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக இன்று பெற்றுக்கொண்ட இரட்டை சதத்தோடு சரித் அசலங்க 504 ஓட்டங்களோடு முதலாம் இடத்தை எடுத்துக்கொண்டார். இரண்டாம் இடத்தில் முகமது ஷமாஸ் இந்த தொடர் முழுவதும் சிறப்பான ஃபார்மிலே 50 என்ற சராசரியிலே 300 ஓட்டங்களை எடுத்திருந்தார். கவின் பண்டாரா 287 ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே டிலும் சுதீர 20 விக்கெட்டுகள், முதித்த லக்ஷான் 17, கசுன் ராஜித 12 என்ற விக்கெட்டுகளை எடுத்தார்கள். வாழ்த்துக்கள். இதன் மூலமாக தேர்வாளர்கள் அடுத்த கட்டத்துக்கான வீரர்களை இனம் காணுவார்களா? மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான தொடருக்காக இங்கே இருந்து வீரர்கள் அழைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா என்று பார்ப்போம். இப்போது அப்படியே ஜம்ப் அடித்து நாங்கள் இந்தியா பக்கம் போனால் இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி என்று இந்தியாவின் வேக பந்து வீச்சாளர்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு எல்லோரும் இந்த ஸ்பீடோமீட்டரை தொலைக்காட்சியில் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். என்ன வேகத்தில் பந்து வீசுகிறார் மயங்க் அகர்வால்? ஆனால் 150 தாண்டவில்லை என்று நம்புகிறேன். 149 அவரது அதிகபட்ச வேகமாக இருந்ததாக தெரிகிறது. இன்று மயங்க் அகர்வாலுக்கும் அதுபோல அண்மை காலத்தில் இந்திய அணியின் நிச்சயமாக இடம்பெறுவார் என்று கருதப்பட்ட நிதிஷ்குமார் ரெட்டிக்கும் அறிமுகம் வழங்கப்படும். நிதிஷ்குமார் ரெட்டி ஜிம்பாப்வேக்கு செல்ல போன்ற இந்திய குழாமில் இடம் பிடித்திருக்க வேண்டியவர். அவருக்கு ஏற்பட்ட உபாதை காரணமாக அவரால் அந்த குழாமில் இடம்பெற முடியாமல் போனது. எனவே பெரும் எதிர்பார்ப்போடு வந்த இந்த இரண்டு பேரும் என்ன செய்தார்கள் இன்றைய நாளில் என்று கேட்டால், உண்மையில் பந்து வீசிய மயங்க் இந்த நாளில் விக்கெட் ஒன்றை எடுத்திருந்தார். மயங்க் யாதவின் விக்கெட் மிகச் சிறப்பான முறையில் இருந்தது. அதுபோல துடுப்பாட்ட வீரர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஒன்றை கொடுத்தார். அவரது வேகம் சும்மா புயல் வேகமாக இந்த நாளில் இருந்தது என்பது உண்மை. ஆனால் மறுபக்கம் நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்தவரையில் இவர் அளவுக்கு பெரிய தாக்கத்தை செய்தாரா என்று இப்போது நாங்கள் இங்கே ஸ்கோர்களை பார்க்கும்போது பார்க்கலாம். இதிலே நண்பர்களது விவரங்கள் மற்றும் இதர விடயங்களை இந்த நாளின் போட்டியின் ஸ்கோர் விவரங்களை இங்கே பார்க்கும்போது முதலில் துடுப்படுத்த ஆடிய பங்களாதேஷ் அணியை உருட்டி எடுத்தது இந்தியா. கலக்கலான பந்துவீச்சு மூலமாக 127 ஓட்டங்களுக்கு சுருண்டு போனது பங்களாதேஷ். அதிகபட்சமாக 35 ஓட்டங்களை எடுத்தார் மெஹதி ஹசன் மிராஸ். ஆட்டம் இழக்காமல் 32 பந்துகளில் அவர் 35 ஓட்டங்களை எடுத்தார். நஜ்முல் ஹுசைன் சண்டோ 25 பந்துகளில் 27 ஓட்டங்களை எடுத்திருந்தார். 127 ஓட்டங்களுக்கு பங்களாதேஷ் அப்படியே பாசல் செய்யப்பட்டது உருட்டி எடுத்து பந்துவீச்சில் அர்ஷ்தீப் சிங் 14 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். ஹர்திக் பாண்டியா அவர்தான் ஆரம்ப பந்துவீச்சாளர் 26 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட். சூரியகுமார் யாதவ் தன்னுடைய மும்பை இந்தியன்ஸின் தலைவரை தேசிய அணிக்காக எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்கள்.
ஆரம்ப பந்துவீச்சாளராக கலக்கியிருந்தார். வருண் சக்கரவர்த்தி 31 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். மயங்க் யாதவ் என்று ஆரம்பிக்கும் போதே மெய்டன் ஓவரோடு ஆரம்பித்தார். அஸ்வின் அவரை பற்றி பதிவிட்டிருந்தார், மயங்க் மெய்தன் யாதவ் என்று சொல்லி 4 ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவர், 21 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு விக்கெட் கிடைத்தது. 128 என்பது இலக்கு. இந்திய அணி இதை அடைந்த விதம் மிகச் சிறப்பு. ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இன்று சஞ்சு சாம்சன் வருவார் என்று நேற்று சொல்கிறது, அதை போல வந்தார். 19 பந்துகளில் 29 ஓட்டங்களை விளாசி தெரிந்தார். மிகச் சிறப்பான டிரைவ் கொஞ்சம் ஆடி இருந்தார். 6-4 ஓட்டங்கள், கலக்கலான ஆட்டம். அபிஷேக் சர்மா 7 பந்துகளில் 16 ஓட்டங்கள், ஒரு சிக்ஸர், 2 4 ஓட்டங்களோடு. சூரியகுமார் யாதவ் அணியின் தலைவர் 14 பந்துகளால் நின்றார். 3 சிக்ஸர்களை பறக்க விட்டு கலக்கியிருந்தார். 3 6 ஓட்டங்கள், 2 4 ஓட்டங்களோடு 14 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 29. நான்காம் இலக்கத்தில் வந்த நிதிஷ் ரெட்டி 15 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 16 ஓட்டங்களை பெற்று ஒரு அப்படி அந்த இடத்தை பிடித்துக் கொள்ள ஹார்திக் பாண்டியா வந்தார். வேகமாக துடுப்பை சுழற்றி போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்தார். 2 6 ஓட்டங்கள், 5 4 ஓட்டங்கள், வெறும் 16 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 39 ஓட்டங்கள். மொத்தமாக இந்த போட்டியில் 65 பந்துகள் மீதம் இருக்க இலகுவாக, 65 பந்துகள் மீதம் இருக்க இலகுவாக இது வெற்றி பெறப்பட்டது முக்கியமானது. 65 49 பந்துகள் சரியா சொல்வதாக இருந்தார். இலகுவான வெற்றி ஒன்று இந்தியாவுக்கு. முதலாவது போட்டியில் இந்தியா வென்று இப்பொழுது தொடரை வெற்றி கொள்வதில் நோக்கமாக செல்கிறது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக சிறப்பாக பந்து வீசிய அர்ஷ்தீப் சிங் தெரிவாகின்றார். இந்தியாவுக்கு வெரைட்டியான தெரிவுகள், மிகச் சிறப்பான தெரிவுகள் இங்கே இருக்கின்றன. அவர்களை சரியான முறையில் பயன்படுத்தி இவர்கள் முன்னேற பார்ப்பார்கள் என்று நாங்கள் இங்கே நம்புவோம். அர்ஷ்தீப் சிங் 14 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். இந்தியாவின் இரட்டை வெற்றி இன்றைய நாளில் பெறப்பட்டது. மத்திய கிழக்கில் இடம்பெற்று வருகின்ற 2020 உலக கிண்ண போட்டியில் பாகிஸ்தான் மகளிர் அணியை இன்றைய நாளில் துபாயில் வீழ்த்தியிருந்தது. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இந்த போட்டியை பார்க்க வளைகுடாவில் இருந்தும் அதுபோல இன்னும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் மத்திய கிழக்குக்கு வந்ததாக தெரிகிறது. துபாய்க்கு இந்திய பாகிஸ்தான் மோதலை பார்க்க பல பேர் வந்ததாக தெரிகிறது. அவ்வளவு தூரம் மிக பெரிதாக ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாக அமைந்த போட்டி. இதில் இந்தியா இலகுவாக வென்றது பாகிஸ்தான் அணி. பாகிஸ்தான் அணியினால் வெறும் 105 ஓட்டங்களை எடுக்க முடிந்தது. 8 விக்கெட்டுகளை இழந்து முதலில் துடுப்படுத்த அணி. அதிகபட்சமாக 28 ஓட்டங்களை நிதா தார் பெற்றுக் கொடுத்திருந்தார் முன்னாள் தலைவி. 17 ஓட்டங்களை எடுத்தார் முனீபா அலி. இந்திய மகளிர் அணியின் பந்துவீச்சிலே அருந்ததி ரெட்டி 19 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். ஸ்ரேயாங்கா பட்டீல் 4 ஓவர்கள் ஒரு ஓட்டம் ஒரு 12 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். 18 இந்திய மகளிர் ஆடிய வேளையில் ஷெஃபாலி வர்மா கலக்கலான ஆரம்ப முறை கொடுத்தார். 35 பந்துகளில் 32. ஜெமீமா ரோட்ரிகஸ் 23 ஓட்டங்களை எடுத்தார். ஹார்மன் பிரீத் கவுர் அணியின் தலைவி 24 பந்துகளில் 29 ஓட்டங்களை எடுத்து அணி வெற்றி பெற்றது. அவருக்கு சின்ன உபாதை இருந்தார், இது குணமடைந்தாரா தெரியவில்லை. பந்துவீச்சில் 2 விக்கெட்டுகளை ஃபாத்திமா சனா வீழ்த்தியிருந்தார். இந்த வெற்றியோடு இந்தியா இந்த தன்னுடைய வெற்றி கணக்கை ஆரம்பித்திருக்கிறது. ஒரு போட்டி தான் இந்தியா, மன்னிக்கவும் 2 போட்டிகள் ஆடிய இந்தியா ஒரு போட்டியில் தோற்று இன்னொரு போட்டியில் வந்து இப்பொழுது 2 புள்ளிகளோடு இந்தியா 4ஆம் இடத்தில் இருக்கிறது. நியூசிலாந்து மகளிர் அணி ஒரு வெற்றி 2 புள்ளிகள். இதுவரைக்கும் புள்ளிகளை பெறாத அணியாக, புள்ளி ஒன்றையும் பெறாத அணியாக இலங்கை மட்டுமே இருக்கிறது, எந்த ஒரு புள்ளியும் இல்லாமல். பாகிஸ்தானும் இந்தியாவும் தலா 2 போட்டிகளில் ஆடி ஒவ்வொரு வெற்றிகளோடு 2 புள்ளிகள். நியூசிலாந்திடம் ஆரம்பத்திலே தோற்றிருந்தது இந்தியா என்று உங்களுக்கு தெரியும். மறுபக்கம் பிரிவு பியிலே இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டி இன்னும் ஒரு சிறப்பான போட்டியாக அமைந்திருந்தது. அங்கேயும் ஒரு திறமையான அணி வெற்றியை பதிவு செய்து கொண்டது. ஸ்காட்லாந்து மகளிர் அணியை மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணி வீழ்த்தியது. ஸ்காட்லாந்து அணி 99 ஓட்டங்கள் 8 விக்கெட்டுகளில் இருந்து மேற்கிந்திய தீவுகள் அணியின் சினேல் ஹென்றி தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். இந்த வெற்றி இலக்கை அடைவதற்கு 4 விக்கெட்டுகளை எடுத்து வெற்றி இலக்கை கடந்தார்கள். அதிலே சினேல் ஹென்றி பந்து வீச்சிலே ஒரு விக்கெட்டையும் எடுத்திருந்தவர். துடுப்பாட்டத்திலே ஆட்டமிழக்காமல் 18 ஓட்டங்களை எடுத்தார்.
ஸ்காட்லாந்து அணியின் துடுப்பாட்டத்தில் கேத்ரின் பிரைஸ் அணியின் தலைவி 25 ஓட்டங்கள், அலிசா லீஸ்டர் 26 ஓட்டங்கள் எடுக்க, மேற்கிந்திய தீவுகளின் மகளிர் சார்பாக ஆவி பிளெச்சர் 22 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். சிறப்பான பந்துவீச்சு. அதுபோல குயனா ஜோசப் 18 பந்துகளில் 31 ஓட்டங்களை எடுத்து மேற்கிந்திய தீவுகளின் மகளிரின் துடுப்பாட்டத்தில் உதவியிருந்தார். சிறப்பான வெற்றி ஒன்று. எனவே இந்த வெற்றியோடு பிரிவு பியிலே மேற்கிந்திய தீவுகள் 2 போட்டிகளில் 1 வெற்றி 2 புள்ளிகளோடு முதலாம் இடம். இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகளும் பங்களாதேஷ் மகளிர் அணியும் 2 புள்ளிகள். ஸ்காட்லாந்து மகளிர் அணி தான் ஆடிய 2 போட்டிகளை தோற்றிருக்கிறது பிரிவு ஏயில் உள்ள இலங்கையை போலவே. எனவே இப்போது இக்கட்டான நிலை ஒன்று உருவாகி இருப்பது முக்கியமானது. இலங்கைக்கு தொடர்ந்து வருகின்ற போட்டிகளை வெல்ல வேண்டும். நாளைய தினம் பாகிஸ்தான் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்கிறது. எங்கள் நேரப்படி காலை 10:30. அதே போல ஒரு நாள் சர்வதேச போட்டியும் இருக்கிறது. அயர்லாந்து தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது போட்டி இன்று அதிகாலை வேளையில் 4 மணித்தியாலங்களில் ஆரம்பிக்க போறது. கயானா அமேசான் வாரியர்ஸ் மற்றும் சென்ட் லூசியா கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான விறுவிறுப்பான கரீபியன் பிரீமியர் லீக்கின் இறுதிப் போட்டி. பாகிஸ்தான் அணி சில குழப்பங்கள் பல குழப்பங்களோடு இருந்தது. எவ்வாறு இந்த குழப்பத்தை சரி செய்து கொள்வது என்று மறுபக்கம் இங்கிலாந்துக்கோ அவர்களது வலிமையான அணித்தலைவர் பென் ஸ்டோக்ஸ் மீண்டும் உபாதை காரணமாக ஓய்வு எடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த முற்றாக அவருக்கு உபாதை குணமடையவில்லை. இதனால் தொடர்ந்தும் இப்பொழுது இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் தலைமை தாங்கிய ஆலி போப் தான் தலைமை தாங்க போறார். பிரைடன் காசுக்கு அறிமுகம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் அப்ரார் அகமது, நசீம் ஷா, ஷாஹின் ஷா அஃப்ரிடி, அமீர் ஜமால் ஆகியோர் அடங்கிய பந்து வீச்சு வரிசை உறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படுகிறது. அணியை பொறுத்தவரையில் சைம் அயூப், அப்துல்லா ஷஃபீக், ஷான் மசூத், பாபர் அசாம், சவுத் ஷக்கீல், முகமது ரிஸ்வான், சல்மான் அலி அகா, அமீர் ஜமால், ஷாஹின் ஷா அஃப்ரிடி, நசீம் ஷா, அப்ரார் அகமது ஆகியோர் அடங்கிய அணி இங்கே ஆடும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது அமீர் ஜமால் மீண்டும் ஒரு தயார் நிலையோடு மீண்டும் வருகிறார். அதுபோல குராம் ஷெசாடுக்கு 6 விக்கெட்டுகளை எடுத்த நேரத்தில் அவருக்கு ஏற்பட்ட உபாதையிலிருந்து முற்றுமுழுதாக குணமடையவில்லை என்று அவருக்கு இப்பொழுது ஓய்வு வழங்கப்படுகிறது. பங்களாதேஷ் அணிக்கு எதிராக கண்ட தோல்வியிலிருந்து எப்படியாவது மீண்டு கொள்ள வேண்டும், இங்கிலாந்து அணிக்கு சிறப்பான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் தன்னுடைய முனைப்பை காட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மறுபக்கம் இங்கிலாந்தை பொறுத்தவரை Zak Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Harry Brook, Jamie Smith, Chris Woakes, Gus Atkinson, Brydon Carse, Jack Leach, Shoaib Bashir என்று 2 சுழல் பதவிச்சாளர்களோடு இங்கிலாந்து ஆடப்போகிறது. அதேவேளை முக்கியமாக ஜாக் லீச் மீண்டும் நீண்ட காலத்துக்கு பிறகு உபாதைக்கு பிறகு இப்பொழுது வருகிறார். இன்னொரு பக்கம் இப்போது இங்கே பார்க்க போவதாக இருந்தால் ஜாக் லீச்சை பொறுத்தவரையில் இறுதியாக கடந்த பிப்ரவரி மாதம் இந்தியாவுக்கான சுற்றுலாவில் இடம்பெற்ற பிறகு தன்னுடைய சகா சமசெட் பிராந்தியத்தில் தன்னோடு ஆடுகின்ற ஷோயப் பஷீரோடு பந்து வீச போகிறார். மூல்டான் ஆடுகளத்தை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் சில புற்கள் புற்றரையோடு இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இப்போது அந்த புற்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தனியாக ஒரு தட்டை ஆடுகளை போல தெரிவதாக தெரிகிறது. மூன்றாம் நாளுக்கு பிறகு சுழல் பந்து வீச்சுக்கான வாய்ப்பு இருக்குமா என்று பார்ப்போம். இங்கிலாந்து இறுதியாக 2022ஆம் ஆண்டு முல்டானில் ஒரு டெஸ்ட் போட்டி இடம்பெற்ற வேளையில் 26 ஓட்டங்களால் போட்டியில் வெற்றியீட்டியது. அதுதான் முல்டானில் இடம்பெற்ற இறுதி டெஸ்ட் போட்டியாக அமைந்திருக்கிறது. எனவே நாளைய தினம் போட்டி இன்னொரு புது போட்டியாக இருக்கும். அந்த போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிராக எவ்வளவு சிறப்பாக ஆடப்போகிறது பாகிஸ்தான் என்பதை தான் ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள்.
இந்திய அணியில் நேற்றைய நாளில் ஒரு உபாதை செய்தி வெளியாக இருந்தது. பங்களாதேஷ் T20 தொடரிலிருந்து விலகி இருக்கின்றார் சிவன் டூபே. இவருக்கு பிறகு திலக் வர்மா இப்பொழுது இந்த குழாமிலே சேர்க்கப்படுகின்றார். அவர் ஞாயிற்றுக்கிழமை இந்திய நாளில் காலை வேளையில் இந்திய அணியோடு சேர்ந்து கொண்டதாக தெரிகிறது. தொடர்ந்து வரும் போட்டிகளுக்கு பயிற்சிகளில் அவர் ஈடுபடுவார். எனவே தூபேக்கு இடம்பெற்ற இந்த உபாதையின் காரணமாக அவர் ஏற்கனவே ரஞ்சி கிண்ண போட்டியின் அரையிறுதிப் போட்டியிலே ஆடவில்லை. இப்போது அவரால் இறுதிப் போட்டியிலும் ஆட முடியாமல் போய் இந்திய குழாமிலும் சேர முடியாமல் போயிருக்கிறது. இந்த உபாதையிலிருந்து சிறப்பான விரைவான குணமடைய வேண்டும் என்று சொல்லி பல பேரும் இங்கே கருதி இருக்கிறார்கள். கால்பந்தாட்ட செய்திகள் சிலவற்றை பார்த்துவிட்டு நான் ஏற்கனவே கேட்ட கேள்விக்கான விடையை இங்கே கொண்டு வரலாம் என்று நம்புகிறேன். சற்று முன்னர் ஆரம்பித்த ஒரு போட்டி என்று அட்லட்டிகோ மேட்ரிட் 1-0 என்று ரியல் சோசிடாட் அணியை முந்திக் கொண்டிருக்கிறது. ஜெர்மனியின் புண்டஸ்லீகா போட்டி இறுதி நிமிடம் இப்பொழுது ஹாஃபன்ஹெய்ம் அணி 1-0 என்று ஸ்டுட்கார்ட் அணியை முந்திக் கொண்டிருக்க இறுதி நேரத்தில் ஏதாவது கோல் ஒன்றை அடித்து சமப்படுத்துவார்கள் அந்த ஆர்வத்தோடு பல பேர் பார்த்திருக்கின்றார்கள். பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் நைஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் கோல்கள் இல்லாமல் இப்போது இருக்கிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற சில முக்கியமான போட்டிகளை ஞாபகப்படுத்திக் கொண்டால் ஆஸ்டன் வில்லா மான்செஸ்டர் யுனைடெட் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் கோல்களிலே சமநிலை. செல்சி அணியும் நாட்டிங்ஹாம் ஃபாரஸ்ட் மோதிக்கொண்ட போட்டி விறுவிறுப்பான போட்டியாக நாட்டிங்ஹாம் ஃபாரஸ்ட் திறமையாக ஆடி சமப்படுத்திக் கொண்டு 1-1. பிரைட்டன் டோட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் அணியை 3-2 வீழ்த்தியிருக்கிறது. ஸ்பெயினின் லாலிகா போட்டியில் எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு போட்டிகளில் ஒன்றில் ரியல் மேட்ரிட் வியாரியலை வீழ்த்தியது 2-0. பார்சிலோனா அதைவிட சிறப்பாக டிபோர்டிவோ அலவெஸுக்கு போய் அவர்களை வீழ்த்தியிருக்கிறார்கள் 3-0. இப்போது உங்களது கேள்விக்கான விடை. நண்பர்கள் யார் யார் சரியான விடை சொன்னீர்கள்? உங்களது உரையாடல்களையும் கொஞ்சம் பார்த்துவிட்டு போகலாம். ஹார்திக் துடுப்பாட்ட பயிற்சிகளுக்கு வந்ததாக சொன்னார். சாரதிய சுமேதா வந்து அடித்து ஆடிய விதம் அவ்வாறு தான் இருந்தது. இலங்கை ஏடிஎம் அடுத்த டூர் எங்கே இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. பாகிஸ்தானுக்கான சுற்றுலா ஒன்றை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்று அறிகிறேன். அநேகமாக இந்த மாதத்தில் அந்த சுற்றுலா இடம்பெறும். ஆனா இலங்கை versus West Indies series exciting சீரிஸாக இருக்கும். Lankan boys versus Caribbean boys Nishanth Ravindrakumar இப்போதே ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்றார். அதிகபட்ச ஓட்டு எண்ணிக்கை 872 தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியான்னு சொல்லி மிக தெளிவான சரியான பதிலை முகமது அருஸ்தான் முதல் வழங்கி இருந்தார் என்று நான் நம்புகிறேன். எனவே அதை சொல்லிவிடலாம். ஆஸ்திரேலிய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான விறுவிறுப்பான போட்டி ஜோஹனஸ்பர்கில் 2006ஆம் ஆண்டு போட்டி, that game என்று பல பேரால் சொல்லப்படுகின்ற போட்டி. அந்த போட்டியில் தான் இரண்டு அணிகளும் சேர்ந்து 872 ஓட்டங்களை குவித்தன. 434 ஓட்டங்களை ஆஸ்திரேலியா எடுத்து இதை ஆஸ்திரேலியா வென்றுவிட்டது என்று பார்த்தால் ஹெர்ஷல் கிப்ஸ், பவுச்சர் ஆகியோர் கலக்கலாக துடுப்படுத்தாடி 438 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு போட்டியில் வெற்றி கிட்டினார்கள். இதுக்கு அடுத்தபடியாக அதிகமான ஓட்டங்கள் பெறப்பட்ட போட்டி நாட்டிங்ஹாம் ஷேர் அணிக்கு இதில் இடம்பெற்ற போட்டி நாட்டிங்ஹாம் ஷேர் அணியும் நார்தர்ன்ஸ் அணியும் மோதிய போட்டி 870 ஓட்டங்கள் 2 ஓட்டங்களால் தவறவிடப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கு பதில் 2016ஆம் ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சாதனை போட்டி இடம்பெற்று 10 ஆண்டுகளுக்கு பிறகு இடம்பெற்ற போட்டி. சரே கிளமோகன் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் சாதனையை தான் தென்னாப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் முறியடித்தன. சரேயும் கிளமோகனும் சேர்ந்து 867 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. ஓவல் மைதானத்தில் அந்த போட்டியில் பெறப்பட்ட சாதனை முறியடித்திருந்தது. பின்னர் ஆஸ்திரேலியாவும் தென்னாப்பிரிக்காவும் சேர்ந்து ஆடிய போட்டி. அவைதான் இன்றைய நாள் நான் உங்களுக்கு தரக்கூடிய முக்கியமான செய்திகள். நண்பர்கள் ஒரு சில கருத்துக்கள் கேள்விகளை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். பாண்டியா என்னன்னா பேய் பிடிச்சவன் போல இந்த அடி அடிக்கான்னு ரகு ரகு சொன்னார். அந்த அடி அதுக்காகத்தான் அவரை பினிஷராக அந்த 5ஆம் 6ஆம் இலக்கங்கள் இருக்குகின்றார்கள். அதுபோல முத்துகிருஷ்ணன், இந்திய அணி எல்லா வீரர்களும் சிறப்பாக விளையாடினால் எந்த 15 எடுப்பது 2026 உலகக்கோப்பை அகர்கர் மற்றும் கம்பீருக்கு பெரிய தலைவலி இருக்கும். நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான தலைவலி இருக்கும். அத்தனை பேரும் சிறப்பாக ஆடுகிறார்கள். வெளியேயும் சில பேர் ஆடிவிட்டு காத்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்களுக்கான வாய்ப்புக்காக. அண்ணா, இது இந்தியா இத்தனையாவது வெற்றி இருக்கிறார் ஜீவன் நிரோஜினி. இந்தியாவின் எத்தனையாவது வெற்றி 2020 சர்வதேச போட்டிகள் தான். ஓகே, அதை பார்த்து விடலாம். தொடர்ச்சியான வெற்றிகளை பற்றி தெரியாது, தொடர்ச்சியான வெற்றிகளை பற்றி பார்க்க முடியாது. 2020 சர்வதேச போட்டிகளில் ஒவ்வொரு அணிகளும் பெற்றுக்கொண்ட வெற்றிகளை பற்றி நாங்கள் இங்கே பார்க்கும் போது அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணிகளின் பட்டியலை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தார். இதிலே ஆப்கானிஸ்தான் தான் நாங்கள் அதிகமான வெற்றிகளை பெற்று, காரணம் ஏராளமான 2020 சர்வதேச அணிகள் இப்பொழுது ஆடுகின்றன. உங்களுக்கு தெரியும், எல்லா அணிகளுக்குமே முழுமையான அந்தஸ்து கொடுத்து விட்டார்கள். அத்தனை போட்டிகளும் அவ்வாறு தான் வரும். இந்தியா இதுவரைக்கும் ஆடிய போட்டிகளை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் 236 போட்டிகளை ஆடி இன்று வென்றது அவர்களுக்கு 155வது வெற்றி. 2020 சர்வதேச வெற்றிகளை பொறுத்தவரையில் அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணியை நாங்கள் இங்கே தேடும் போது இதில் இருக்கின்ற சிக்கலை தான் எல்லா அணிகளுக்கும் வாய்ப்பு கொடுத்திருப்பதால் பட்டியலை தேடும் போது நாங்கள் ரொம்ப கழித்து விடுவோம். அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணியாக இந்தியா 155 வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இதுவரைக்கும் 2020 சர்வதேச போட்டிகளில் ஆடிய போட்டிகளும் அதிகம் இங்கே. அதே போல இதற்கு சவால் விடக்கூடிய அணியாக காணப்படுகின்ற ஆஸ்திரேலியா 109 போட்டிகள், ஆப்கானிஸ்தான் 138 போட்டிகளில் 84 போட்டிகளை வெற்றி பெற்று, காரணம் இந்த அசோசியேட் அணிகளுக்கு எதிராக அதிகமாக ஆடுகின்ற வாய்ப்பு அவர்களுக்கு தானே. எனவே சதவீதத்தை உயர்வாக வைத்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து 101 வெற்றிகளை எடுத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அயர்லாந்து 72 வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணியாக இங்கே இருக்கிறது. இன்னும் அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணியில் நியூசிலாந்துக்கு 111 வெற்றிகள். பாகிஸ்தான் இந்தியாவுக்கு நெருக்கமான அணி இப்பொழுது பாகிஸ்தான் தான் 245 போட்டிகளில் 142 வெற்றிகளை பெற்றுக்கொண்டு இப்பொழுது அடுத்த இடத்தில் இருக்கின்றது. இலங்கை எங்கே இருக்கிறது என்று தேடி பார்க்க உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதுக்கு முதல் தென்னாப்பிரிக்கா 190 போட்டிகளில் 105 போட்டிகளில் வெற்றி. இலங்கை 195 போட்டிகளில் 86 போட்டிகளில் வந்திருக்கிறது, 102 போட்டிகளில் தோற்று போயிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும், யாராவது ஒருவர் வருவார் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். வெஹிக்கிள் பிரைஸ் குறையுமா என்று சொல்லி ஜெனேஷ் ஒரு வாட்ஸ்அப் தகவல் ஒன்று அழைகிறது. அது தவறு. ஆனால் வாகன விலைகள் குறையலாம், குறைய வேண்டும் என்று சொல்லி முன்பு ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த வேளையில் வாக்குறுதி அளித்திருந்தார். அதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இப்போது விடைபெறுகிறேன். இணைந்து கொண்ட நண்பர்கள் அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றிகள். நாளை தினம் சந்திப்போம்.